இரத்த உறவை துண்டிக்க போடா என்றும் மார்க்கம் சொல்லுவது என்று மார்க்கம் சொல்லுது. அதே போல் கணவன் வார்த்தையை கேட்கணும் என்றும் இருக்கு. கணவன் சகோதரரோட பேச போடா போக போடா என்றால் என்ன செய்யலாம்? அதாவது குடல்வாயை சேர்த்து நடக்கிறது என்கிறது நபிகளார் மக்காவில் இருக்கிற காலத்தில் இருந்து கட்டளையிட்ட காரியம். தங்க சீராத்தாமாரோட சேர்ந்து பழகணும், உமாவை உம்மாவை சாட்சி பெரியம்மாவோட உறவா இருக்கணும் என்கிறது அல்லாஹ்விட்ட கட்டளை. சரியா? இப்ப நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் முடிச்சு மாப்பிள்ளை வாரம் சொல்லாரு, நீ உமாவோட பேசக்கூடாது, இல்ல சாட்சியோட பேசக்கூடாது. சரியா? என்ன பண்ண அவருக்கு பிடிக்கிறது? சாட்சி என்ன வட்டி கொடுக்காவா அப்படின்னு இல்லை, சாராயம் கஞ்சா விற்காவா அதுவும் இல்லை. இவர் ஒரு நாள் காசு கேட்டு காசு கொடுத்தார். அதுக்கு எல்லாரும் சாட்சி விட்டு போகப்படா வரப்படாது. இது கூடுமா என்றால் இவ்வாறு அவர் சொல்வது அவருக்கு அனுமதி கிடையாது. உறவை துண்டிக்க துண்டி என்று ஒரு கணவன் சொன்னால் அந்த கணவனுக்கு அந்த விடயத்தில் வழிபடக்கூடாது. பாவத்தை ஏவக்கூடிய கணவனுக்கு வழிபடக்கூடாது. அல்லாஹ் கட்டளை என்றால் குரல்வாயை சேர்த்து நட வேண்டும். வந்த மாப்பிள்ளை செல்வார் சேர்த்து நடவாது. அல்லாஹ் பெருசா கணவன் பெருசா? அல்லாஹ் பெருசா. எனவே அல்லாஹ்விற்கு தான் கட்டுப்படணும். அந்த கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது. அது பாவம். பாவமான காரியங்களில் கணவனாக இருந்தாலும் சரி, பெற்ற தாய் இருந்தாலும் சரி, கட்டுப்படக்கூடாது. ஒரு சகோதரர் கல்யாணம் முடிக்க போறார், ஊடும் தேவையில்லை, வளவும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, நான் பொண்ணு எடுத்துக்கு வந்து முடிக்க போறேன். உம்மா செல்லாம் அவனை நீ நான் செல்லடத்தை முடிக்கணும், ஊடு சாபமாக முடிச்சா என்னோட ஜென்மத்துக்கும் பேசக்கூடாது. உம்மா கதைப்பான்றோட கதையை சைட்ல வச்சுக்கிட்டு நாம முடிக்க வேண்டியது. அந்த தாய்க்கு கட்டுப்படக்கூடாது. தாய் தந்தைக்கு கட்டுப்பட சொன்ன அல்லாஹ் பாவமான காரியங்களில் அவனுடைய படைப்பினங்கள் யாருக்கும் கட்டுப்படக்கூடாது என்பதை அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். குர்ஆனிலும் அது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எந்த நிலையிலும் தனக்கு மேலுள்ள அதிகாரி, தன் பாப்பா இருக்கலாம், உம்மாவா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், சகோதரனா இருக்கலாம், தன்னுடைய காரியாலயத்தின் அதிகாரியா இருக்கலாம், அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றமான ஒரு விடயத்தை சொன்னால் அந்த விடயத்தில் அவர்களுக்கு கட்டுப்படுவது நமக்கு அவசியம் இல்லை.